بسم الله الرحمن الرحيم. وعن أنس رضي الله عنه قال: لما قدم علينا عبد الرحمن بن عوف رضي الله عنه فاح النبي صلى الله عليه وسلم بينه وبين سعد بن ربيعة، فقال النبي صلى الله عليه وسلم: أولم ولو بشاة أو كما قال عليه الصلاة والسلام. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த சமயத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கும் மதீனாவாசியான சாத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். பிறகு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கு அவர்கள் மணமுடித்துக் கொண்ட போது, நீங்கள் ஒரு ஆட்டை அறுத்தாவது வலிமா கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்ல சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸ சஹீஹுல் புகாரியில 6082 நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார். மதினாவுக்கு போன சமயத்துல, ஹிஜ்ரத் செய்து மதினாவுக்கு போன சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளுக்கும் மதினாவாசிகளுக்கும் மத்தியில சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். ரெண்டு பேரும் சகோதரர்கள், மார்க்கத்தால் ரெண்டு பேரும் சகோதரர்கள் என்பதாக ஒருவருக்கு ஒருவர் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் ஏற்கனவே செல்வந்தர், இருந்தாலும் மதினாவுக்கு போனதற்கு பின்னால அவருக்கு அங்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சகோதரர்களாக அவர்கள் ஆகி கொண்ட போது பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டது. அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி அந்த சகோதரத்துவம் அவருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த ஹதீஸ்ல நாம் விளங்கக்கூடியது, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தால் இணைந்து விட்டவர்கள், பழையவர்களோ அல்லது புதியவர்களோ, புதிதாக வந்தவர்களோ அல்லது ஏற்கனவே இஸ்லாத்துல ஆர்வமாக இருந்தவர்களும் சரி, ஒருவருக்கொருவர் சகோதரர்கள்.
எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், யாருக்கும் எந்த ஒரு நஷ்டத்தையும் விளைவிக்காமல் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக ஆகிக்கொள்ளுதல். அல்லாஹ் குர்ஆன்ல கூட இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், உங்களில் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள், ஆகையினால் நன்மையை நீங்கள் ஒருவருக்கொருவர் நாடிக்கொள்ளுங்கள். சகோதரத்துவத்திலே, சகோதரத்துவம் என்கிற அந்த நட்பிலே நீங்கள் நன்மை உள்ளவர்களாக இருங்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் தன்னுடைய சகோதரர்களாக ஆக்கி கொண்ட அந்த நபரிடத்துல சாத் இப்னு ரபியா, சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஏனைய சஹாபாக்கள் அவர்களுடைய பொருளாதாரத்துல பங்கு கொண்டாங்க, அவருடைய வியாபாரத்துல பங்கு கொண்டாங்க, அவர்களுடைய விவசாயத்துல உழைப்பு செய்தார்கள் அவர்களோடு சேர்ந்து. ஆனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நீங்கள் எனக்கு எந்த ஒரு பொருளாதாரத்தையும் எதையும் கொடுக்க வேண்டாம், நாம் ரெண்டு பேரும் சகோதரர்கள், எனக்கு வியாபார சந்தையை மட்டும் காட்டுங்கள், அந்த மார்க்கெட்டை எனக்கு காட்டுங்க, நான் அங்கு போய் வியாபாரம் செய்து கொள்கிறேன் என்பதாக அந்த சகோதரத்துவத்துக்கு மத்தியில் அதை காட்ட சொன்னார்கள். சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வியாபார சந்தையை காட்டினார்கள். அங்கு போய் அவர்கள் அந்த வியாபார சந்தையில இறங்கி தங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டார்கள். இஸ்லாம் கூறக்கூடிய சகோதரத்துவம் என்றால் என்ன அப்படின்னா, ஒருவருக்கொருவர் நல்ல நன்மைகளை வளர்த்துக் கொள்வதற்கும் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதற்கும் உண்டான ஒரு இணக்கத்தை உண்டு பண்ணுவதுதான் சகோதரத்துவம் என்பது. சகோதரர்கள் எப்படி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறார்களோ, நம்ம சகோதரனே நம்முடன் பிறந்தவர் தானே, நம்முடைய சகோதரி தானே, நம்முடன் பிறந்த ஒரு பெண் பிள்ளை தானே, ஆண் பிள்ளை தானே அப்படி என்று என்பதாக விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த மனோபக்குவம் எல்லா சகோதரர்களிடத்திலேயும் இருக்கணும் என்கிற சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடியதுதான் இஸ்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகத்துல இரண்டு மனிதர்கள் சகோதரர்களாக அவர்கள் இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில சுவர்க்கத்திற்கு அது அவர்கள் செல்வதற்கு வழிவகை செய்யும். நல்ல நட்பும் நன்மையான கோபங்களும் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய எச்சரிக்கைகளும் சகோதரத்துவத்துக்கு மத்தியில இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஈடேற்றம் அதிலே இருக்கிறது. ஒரு சகோதரர் தன்னுடைய சகோதரன் மீது நன்மையை நாட வேண்டும். மாறாக அவர்களை வீழ்த்துவதோ, அவர்களை இல்லாமல் ஆக்குவதோ, அவர்களுடைய பொருளாதாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துவதோ, அல்லது தன்னை நம்பி விட்டு சென்ற தன்னுடைய சகோதரருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதோ, தீங்கை ஏற்படுத்துவதோ, அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பதோ, அவர்களை ஏசுவதோ பேசுவதோ, அவரிடத்துல சண்டை புரிவதோ, தர்க்கம் புரிவதோ, இதையெல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஒருவர் இன்னொருவர் சகோதரர்களாக நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது. அப்படி நீங்கள் சகோதரத்துவத்தை நீங்கள் உலகத்திற்கு பறைசாட்டக்கூடிய அதை நீங்கள் பறைசாட்டுங்கள், அதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது என்பதை இஸ்லாம் ஒரு சகோதரத்துவத்திற்கு முக்கியத்துவம் தருகிறது. இன்றைக்கு உலகத்துல வெகு சீக்கிரமாக உலகங்கள் நகர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கையில நகர்தல் என்பது வெகு விரைவாக போய் கொண்டிருக்கிறது. சகோதரர்களாக இருந்தவர்கள் அவர்களை விட்டு பிரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் சகோதரர்களுக்கு மத்தியில மனக்கசப்புகளும் சண்டைகளும் அல்லது வேற ஏதாவது வெறுப்பு சிந்தனைகளும் இருந்தது அப்படின்னு சொன்னா சீக்கிரமாக அதை போக்கிக் கொண்டு நீங்கள் நட்பிலே உறவாடுங்கள். அவர்களுக்கு மத்தியில ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அவர்களுடைய மனோ நிலைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மதினாவுக்கு வந்த சமயத்துல சகோதரர்களாக அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் ஒரு நிலைமைக்கு வந்ததற்கு பின்னால பொருளாதாரத்துல அவர் ஒரு நிக்கா செய்தார். அந்த நிக்காவுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் வலிமா செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கான், நீங்கள் நிக்கா செய்ததனுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதன் முகமாக ஒரு ஆட்டை நீங்கள் அறுத்து அதை நீங்கள் வலிமா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்ப இதுவும் சகோதரத்துக்கு மத்தியில் உண்டான ஒரு நட்பை பலப்படுத்துகிறது. ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரருக்கு விருந்து உபகாரம் செய்யும் போது, பிடித்த பொருளை அவருக்கு கொடுக்கும் பொழுது, அல்லது அவரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து விருந்து உபகாரம் செய்யும் பொழுது நட்பு உறவு என்பது பலப்படுகிறது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமா என்கிற முறையிலே அவர்கள் எடுத்து கூறினார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ சகோதரத்துவ ஒற்றுமையிலே நபி அவர்கள் மிகவும் ஆர்வப்பட்டவர்களாக இருந்தார்கள். அதுல மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அது விஷயத்துல மிகவும் கவனமாக இருந்தார்கள். சகோதரர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியில இணக்கத்தையும் அன்பையும் பரஸ்பர நட்பையும் உண்டு பண்ணுவதில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களாக இருக்கக்கூடியவர்கள் அப்படித்தான் இருக்கணும் என்பதையும் அவர்கள் இந்த உலகத்துல காட்டி சென்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல நட்புடைய சகோதரர்களாக நாமும் இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.